இந்த சீயக்காய் பவுடர் நம்ம யூஸ் பண்ணுறது மூலியமாக நம்மளோட முடி வந்து ரொம்ப லாங்காக வளர வைக்கிறதுக்கும், நல்லா அடர்த்தியாக கொண்டு வரதுக்கும், முடி கொட்டுற பிரச்சனைலேருந்து தவிர்க்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்லேயே மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு, அது கிச்சன் இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி சீயக்காய் பவுடர் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீயக்காய் பவுடர் வந்து நம்ம ஹேருக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். என்னோட ஹேர் கேர் ரொட்டீனில் வந்து எப்பயுமே வந்து இந்த பச்சை பயிரை நான் ஆட் பண்ணிகிட்டே இருப்பேன். பச்சை பயிர், வெந்தயம் நான் எப்பயுமே ஆட் பண்ணிட்டு இருப்பேன். அது மாதிரி தான் நம்ம சீயக்காய் பவுடர்லையுமே வந்து இந்த பச்சை பயிரும் வெந்தயமும் மெயின் இன்க்ரீடியண்டாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஹேரை வந்து ரூட்லேருந்து எண்டு வரைக்கும் நல்ல ஒரு லென்த்தாக வளர வைக்கிறதுக்கு, நல்ல லாங்காக வளர வைக்கிறதுக்கும், பொடுகுலாம் வர வைக்காம நல்லா இச்சிங்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நிறைய பேர் வந்து இந்த நுரைக்காக மட்டுமே வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுறோம். அந்த நுரை மட்டுமே நல்லா வந்தால் போதும், அப்புறம் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு ஆயிரும், நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். பட் அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. நம்மளுக்கு ஏஜ் ஆகும்போது தான் தெரியும் நம்மளோட முடி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது வந்து அப்போ தான் தெரியும். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து சூப்பரான ஒரு நம்ம நல்ல ஒரு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸாக வந்து நம்ம குளிக்கிறதுக்காக இருக்கட்டும், இன்டேக்காக எடுத்துக்கிறதா இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஸோ இந்த சீயக்காய் பவுடரை வந்து எல்லாருமே, எல்லா வயது உள்ளவங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஹேருங்கிறது வந்து வளர வைக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக, ஸ்ட்ராங்காக, ரொம்ப சைனியாக, சில்கியாக கொண்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போல்லாம் வந்து மார்க்கெட்டில் நிறைய சீயக்காயிலேருந்து ஷாம்புலேருந்து நுர வரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நிறைய பேர் வாங்குவோம். முடி இதனால் கொட்டுதான்னு பார்க்க மாட்டோம். முடி கொட்டிகிட்டே இருக்கே, நம்ம வேறு ஷாம்பு மாற்றலாம் அப்படின்னு வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம ஷாம்பு வந்து மாற்றிட்டே இருப்போம். நல்லா பவுன்சியாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த நாளே வந்து முடி வந்து குட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். எண்ணெய் தேய்ச்சிச்சோம்னா சுத்தமாக தலை பின்ன கூட முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து கம்மியாயிடும். இதில் தலை அலசும் போது பார்த்தோம் அப்படின்னா அப்படியே முடி வேறு வேறாக நம்மளுக்கு வந்து கொத்து கொத்தாக கொட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கு வந்து அந்த சீயக்காய் பவுடர் கூட வந்து இந்த வெண்டைக்காயை நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சூப்பர் பெனிஃபிட் கிடைக்கும். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஹேர் வாஷ் பண்ணும்போது முடி கொட்டுறதுலேருந்து ரொம்ப தவிர்க்கலாம். முடியும் ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கு வந்து பச்சை பயிர் எடுத்துருக்கிறேன். பச்சை பயிர் எப்பயுமே நம்ம வந்து சூப்பர் இன்க்ரீடியண்ட்டு, அதை எப்பயுமே நம்ம வந்து எடுத்துக்கணும் நம்ம ஹேருக்கு. அடுத்து வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ஹேர் கண்டிஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து சீயக்காய். இதை எல்லாத்தையுமே வந்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு நல்லா அரைச்சி பவுடர் ஃபார்மில் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுக்கிறேன். வெந்தயம் தனியாக அரைச்சிக்குவேன், பச்சை பயிர் தனியாக அரைச்சிருக்குவேன். சீயக்காய் வந்து மொத்தமாக கொஞ்சம் ரோஸ் பவுட்ரு அந்த ரோஸ் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்குவேன்.
ஏன்னா வந்து ஸ்கின்னுக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம் பச்சை பயிறு வெந்தயம் அப்படிங்கிறனால அந்த மாதிரி. அடுத்து வெண்டைக்காய் வந்து ஒரு நாலு வெண்டைக்காய் எடுத்துகிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அந்த ஒரு கொல கொலன்னு இருக்கும் அடுத்த நாள் எடுத்தோம் அப்படின்னா அந்த தண்ணியை வந்து இந்த சீயக்காய் பவுடர் கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நம்ம ஹேருக்கு ஏற்ற மாதிரி சீயக்காய் பவுடர் எடுத்துட்டு அது கூட வந்து இந்த வாட்டரை மிக்ஸ் பண்ணி, வெறும் வாட்டரை யூஸ் பண்ணாமல் வெண்டைக்காயை நம்ம ஊற வச்சு அந்த வள வள கொல கொல தன்மையோடு இருக்கும் அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போது ஓ my God, அவ்வளோ ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். நம்ம ஹேர் வந்து அவ்வளோ சில்கியாக சைனியாக நம்ம முடியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.